தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் இரண்டாவது நாள் அவை கூட்டம் இன்னைக்கு வந்து ஆரம்பிச்சிச்சு. அவை ஆரம்பித்த உடனே எதிர்க்கட்சியை சார்ந்த இபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அவருடைய சக எம்எல்ஏக்கள் அனைவரும் வந்து கையில வந்து கருப்பு கலர் பேஜ் கட்டி வந்திருந்தாங்க. ஏன் அப்படின்னு கேட்கிறப்ப வந்துட்டு கரூர் துயரமான கூட்ட நெரிசலால் பாதிக்கப்பட்ட இறந்து போன நாற்பத்தோரு பேருக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாகவும், அதே நேரத்தில் இந்த கிட்னி திருட்டு வழக்குல வந்து அரசு சரியா செயல்படாததுக்காக நாங்கள் எதிர்த்து அமைதியான போராட்டம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த கருப்பு கலர் பேஜ் கட்டணும்னு சொல்லி சொன்னாங்க. அது போக வந்துக்கிட்டு சில கேள்விகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வச்சு கேட்டாரு நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவர் என்ன கேட்டாருன்னா, அதாவது ஃபர்ஸ்ட் இந்த கரூர் துயரமான சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி நான்கு மாவட்டங்களுக்கு வந்து நடிகர் விஜய் வந்து தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டாரு. அங்கன்னா வந்துட்டு கூட்டம் அப்படி ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து சேர்ந்தாங்க. இது உளவுத்துறைக்கு எப்படின்னு தெரியும். அதை வச்சுக்கிட்டு ஏன் கரூர்ல முன்னெச்சரிக்கையா வந்துட்டு நடவடிக்கை எடுக்கல ஒண்ணு. அது மட்டும் இல்லாம இந்தியால இந்த மாதிரி வந்துகிட்டு ஒரு தேர்தல் பரப்புரையின் போது எந்த உயிர் சேதம் ஏற்படல. மொத மொத வந்துகிட்டு நம்ம தமிழ்நாட்டுல உங்களுடைய ஆட்சியில தான் வந்துகிட்டு இப்படி நாற்பத்தோரு உயிர் போயிருக்கு. அதுக்கு அரசின் மெத்தன போக்கு தான் காரணம். இது போக கரூர் நாற்பத்தோரு பேர் இறந்ததுக்கு உடனே நீங்க போய் பார்த்தீங்க, முதலமைச்சர் நீங்களே நேராக போய் பார்த்தீங்க. ஆனா கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் இறந்தவங்களுக்கு ஏன் நீங்க போகல அப்படிங்கிற கேள்வி வந்து முன் வச்சவனோ உடனே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எந்திரிச்சு என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது கரூர்ல வந்துகிட்டு இந்த மாதிரி நாற்பத்தோரு பேர் இறந்ததுக்கு வந்து நான் உடனே போனேன்னா அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அவசரமான ஒரு துயரமான சம்பவம். ஆனா கள்ளக்குறிச்சியில வந்து கள்ளச்சாராயம் சாப்பிட்டு மது அருந்தி இறந்தாங்க. அதனால தான் என்னுடைய சார்பில் வந்துகிட்டு அமைச்சர்கள்லாம் நேரடியாக போய் பார்த்தாங்க. அது மட்டும் கிடையாது, இனிமேல் இந்த மாதிரி துயரமான சம்பவங்கள் நடக்காம இருக்கிறதுக்கு அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற சொன்னது மட்டும் இல்லாம இபிஎஸ் உடனே வந்து இங்க பார்த்து கேட்கிறாரு, ஏன் நீங்க நான் கேள்வி கேட்டால் பதட்டப்படுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் நான் எதுக்கு உண்மை சொல்றதுக்கு பதட்டப்படணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன் வச்சு ரெண்டு பேத்துக்கு வந்துட்டு ஒரு அமளி துமளியா சில வாக்குவாதங்கள் ஏற்பட்ட உடனே அதிமுக சார்ந்த அத்தனை எம்எல்ஏக்களும் அவையை விட்டு வெளியே போயிட்டாங்க. இந்த செய்தி இன்னைக்கு கொஞ்சம் கலவரமா இருந்தாலும் இது வந்து சபையில வந்து கேட்க வேண்டிய கேள்வியை தான் இபிஎஸ் அவர்கள் கேட்டார்னு சொல்லி சொல்ல வேண்டிய பதிலை தான் வந்து மு க ஸ்டாலின் சொன்னாருங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து தகவல்கள் வந்து வெளியே வந்துச்சு. இந்த தகவலை உங்ககிட்ட ஷேர் பண்ண நினைச்சேன், ஷேர் பண்ணிட்டேன். மீண்டும் ஒரு தகவலுடன்.